தலையோட ரீசன்ட் லுக்கெல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இவ்வளோ நாள் சிறுத்தை சிவா கையில் சிக்கிட்டு புலிக்குட்டியாக இருந்தவர் பார்த்தீங்கன்னா பூனைக்குட்டி மாதிரி இருந்தார். ஒரிஜினல் சிங்கத்தை காட்டிட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக் ரவிச்சந்திரன் எல்லாரும் பாராட்டிகிட்டு இருக்காங்க. தலை ஃபேன்ஸ் எல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொன்னேன். ஏயா காஸ்டியூம்லேருந்து எல்லாமே எவ்வளோ சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அத்தனை கெட்டப்பை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. லாஸ்ட் டே ஷூட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிக்கை ஷேர் பண்ணியிருக்காரு. தளபதி பார்த்தீங்கன்னா இவ்வளோ லுக்கெல்லாம் பண்ணாலுமே தலை லெவலுக்கு வர முடியாதுடா அப்படின்ற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்காரு. இந்த மாதிரி தலை கெட்டப்பை வந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அவ்வளோ எங்காவே இருக்காரு. இவரை ஏன்டா இப்படி வச்சு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிறுத்தை சிவாவை பார்த்தீங்கன்னா எல்லாரும் பொழந்து கட்டிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்காரு. நம்ம தலையை பார்க்கும்போது ஒரு கெட்டப் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லுக்குக்கும் அவ்வளோ வேரியேஷன் காட்டியிருக்காரு. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்தில் அவரோட காஸ்டியூமாக இருக்கட்டும் எதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்காரு. மஞ்சள் சொக்கா, ரெட்டு சொக்கா இந்த மாதிரி போட்டு ரொம்பவே கேவலமாக இருக்கும், அங்கிள் மாதிரி இருப்பார். ஆனால் இந்த படத்தில் பார்க்கும்போது காஸ்டியூம்லேருந்து அவர் ஸ்டைலிஷாக இருக்கார், அவ்வளோ சூப்பராக இருக்கார். சொல்லப்போனால் ஹாலிவுட் நடிகர் மாதிரி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தலையை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த பிக்கை எல்லாம் பார்க்கும்போது படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா தலை ஃபேன்ஸ் எல்லாமே ஒரிஜினல் சிங்கத்தை காட்டிட்டப்பா, இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவாட்டந்து நீ தான்ப்பா காப்பாற்றிருக்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இன்னொரு படம் சிறுத்தை சிவா கூட இருக்குது அப்படின்றத இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன். குட் பேட் அக்லிக்காக எந்த அளவு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்போ அந்த விடாமுயற்சி விட்டு தள்ளுங்கப்பா.